ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் தம்பாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி அடக்கும் தன்மையாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய குணம் படைத்தவர். அவருடைய பராக்கிரமம் அப்பேற்பட்டது. பொதுவாக தம்பகா அப்படின்னா வஞ்சனை, அதாவது கர்வம்னு சொல்லுவாள். இறைவன் அந்த அசுர சக்தியை அடக்கும் பொழுது அவர் அந்த ரூபமாக இருந்தால்தான் அவர் அதிலிருந்து அனுகிரகம் அந்த உயிர்களுக்கு செய்ய முடியும். அதனால்தான் திருப்புகழில் வர்ணிக்கும் பொழுது அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். ஒவ்வொரு உயிரும் எப்படி இந்த பூமியில் பிறந்து அது எப்படி வளருதுன்றதை சொல்கிறார். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். இறை வழிபாடு செய்யக்கூடிய அந்த அன்பர்களுடைய திருவடிகளை நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றனடி சேராய். பல்வேறு விதமான மாயைகளில் சுழன்று இந்த ஜீவன் பல துன்பத்தை அடைகிறது. எப்பேற்பட்டவன் இறைவன்றதை சொல்கிறார். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. எப்பேற்பட்டவர்னா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. அவர் நடந்து வந்தால் படியெல்லாம் அதிருமா. ஏன்னா அவருடைய அந்த பாவம் வெளிப்பாடே நெருப்பு தானே. அவர் வரும்பொழுது மாலையநாதி தேவர்களெல்லாம் அந்த நெருப்பை கண்டு அஞ்சி ஓடனா இல்லையா? அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள். அப்போ அவருடைய செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் நடந்து வந்தால் படி அதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்போ இறைவன் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சக்தி வடிவமாக இருக்கார். அதில் இந்த நாமாவளி அவரை எப்படி இருக்கார் அப்படின்னா அடக்கும் தன்மையாக விளங்குபவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் தம்பாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.